Praise the Lord. இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் வேதம் தியானம் பாக்கியம் நிகழ்ச்சிக்கு நான் வரவேற்கிறேன். அவர்களில் 5 பேர் புத்தியுள்ளவர்களும் 5 பேர் புத்தி இல்லாதவருமாய் இருந்தார்கள் என்று சொல்லி மத்தேயு 25:2 இயேசு உவமானமாய் சொல்லியிருக்கிறார். நாம் இதை வாசிக்கும்போது புத்தியுள்ளவர்கள் புத்தி அற்றவர்கள் என்று எண்ணாதபடிக்கு அனைவருமே புத்தியுள்ளவர்கள்தான், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், மீட்கப்பட்டவர்கள், பரிசுத்த ஆவியை குறித்த அறிவெல்லாம் அறிந்தவர்கள். ஆனால் புத்தி இல்லாமல் என்று சொல்கிற அந்த வார்த்தையின் பொருள் என்னதென்று பார்க்கும்போது, பரிசுத்த ஆவியை குறித்து அறிந்தவர்கள் தங்களை பரிசுத்த ஆவியுடைய ஆளுகைக்கு ஒப்புக்கொடாதபடி வாழ்ந்தார்கள் என்கிறதை நமக்கு குறிக்கிறதாக இருக்கிறது. எனவே அந்த ஆளுகைக்குள்ளாக இருந்தவர்கள் இதோ அவர் எழுந்தார்கள், தீவட்டியை பற்ற வைத்தார்கள், பற்றாக்குறை இல்லாதபடிக்கு எண்ணெய் நிரம்பி இருந்தபடியினாலே மணவாளுடைய வருகையிலே பிரவேசித்தார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நாம் கூட இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காய் நாம் காத்திருக்கிறோம். எனவே நாம் மீட்கப்பட்ட பிள்ளைகளாக, தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனமாக, பரிசுத்தரின் அறிவை நாம் பெற்ற பிள்ளைகளாக இருந்தாலும் பரிசுத்த ஆவியானவருக்குள்ளாக கீழ்ப்படிந்து ஆளுகைக்குள்ளாக வாழ வேண்டும் என்கிறதை நாம் மறந்துவிடவே கூடாது. யோவான் சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் சொல்கிறது, அவர் பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்து கண்டித்து உணர்த்துவார் என்று சொல்லி. அதே 16ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில்
சத்திய ஆவியாகி அவர் வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார் என்று
ஆவியானவரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறபடியினாலே பரிசுத்த ஆவி அறிந்தவர்கள் பரிசுத்த ஆவிக்குள்ளாக ஆளுகைக்கு நம்மை அர்ப்பணிப்போம். அதுவே பரிசுத்த அபிஷேகம். எனவே மணவாளனாகிய இயேசு சீக்கிரமே வரப்போகிற அப்படின்னாலே நம்மை அவருக்கு அர்ப்பணித்து அவருடைய வருகையில் அவரோடு கூட கடந்து போகிறதற்கு விழித்திருப்போம், ஆயத்தப்படுவோம். ஆமென்.